السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி நாற்பத்தி ஏழாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு இஸ்திஹபாபில் உஸ்லதி இந்த ஃபசாதின் நாசி வஸ்ஸமானி அவில் ஹௌஃபி மின் ஃபித்னத்தின் ஃபித்தீனி வவுகூஇன் ஃபீ ஹராமின் வஷுபஹாத்தின் வநஹவிஹா என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி நாற்பத்தி ஏழாம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி பேச இருக்கிறோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது அல்லாஹுவின் நேசர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கும். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, சையதுனா சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு அருமையான ஒரு சஹாபி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டு இருக்கிறேன். அது என்னன்னு சொன்னா, அல்லாஹு தஆலா ஒரு அடியானை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அவன் எத்தகைய அடியான் என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ்விற்கு பயந்து வாழக்கூடியவனாகவும் இருப்பான். இன்னும் அவன் இந்த உலகத்தை விட்டும் தேவையற்றவனாகவும் இருப்பான். இன்னும் இந்த உலகத்தில் தனித்து வாழக்கூடியவனாகவும் இருப்பான். இத்தகைய ஒரு அடியானை அல்லாஹ் நேசம் கொள்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்ற செய்தியினை சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க.
இரண்டாவது ஹதீஸாக மக்களில் சிறந்தவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக ஒரு நபர் வராங்க. ஒரு நபர் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மக்களில் சிறந்தவர் யார், மக்களில் சிறப்பான காரியத்தை செய்து சிறந்தவராக இருக்கக்கூடியவர் யார் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின். முதலாவதாக நபர் சொன்னாங்க, ஒரு முஃமின். எத்தகைய முஃமின் என்று சொன்னால் அவனுடைய மனதாலும் அவனுடைய செல்வத்தாலும் அல்லாஹினுடைய பாதையில் போரிடக்கூடிய ஒரு ஒருவனாக இருப்பாரு, போர் செய்யக்கூடிய ஒருவராக இருப்பாரு. அத்தகைய ஒரு முஃமின் இவர்தான் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபருக்கு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த நபர் திரும்ப கேட்டாங்க, வேற யாரு சிறந்தவங்க யார சொல்லலாம், இவர் சிறந்தவர் சொல்லிட்டீங்க, இதற்கப்புறம் உயர்ந்தவர் யார், இதற்கப்புறம் சிறந்தவர் யார் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலையினுடைய அந்த அடிப்பாகத்தில், மலையினுடைய அந்த கால்வாய்களில், அந்த கால்வாய்களிலிருந்தும் ஒரு கால்வாயில் தனித்து வாழக்கூடிய ஒரு நபர். அவர் எதற்காக தனித்து வாழ்வார்? அல்லாஹுவை வழிபடுவதற்காக. அந்த கால்வாயில் தனித்திருந்து மக்களை விட்டும் விலகி அல்லாஹுவை வணங்கக்கூடியவராக இருப்பார். அதனால் அந்த மலை மலையினுடைய அந்த அடிவாரத்தில் தங்கி இருப்பாரே, அத்தகைய ஒரு நபர் தான் மக்களில் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது விஷயமாக சொல்லி தந்தார்கள். இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி. மூன்றாவது ஹதீஸாக செல்வத்தில் உயர்ந்தது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, முஸ்லிம்களுடைய ஒரு காலம் வரும், இந்த காலத்தில் முஸ்லிம்களுடைய செல்வத்திலேயே மிக உயர்ந்த செல்வமாக இருக்கக்கூடியது என்னன்னா ஒரு ஆடு. அந்த ஆடு, அந்த ஆட்டை கொண்டு ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் அந்த ஆட்டை மழை பொழியும் இடத்திற்கும் மலை உச்சிகளுக்கும் அந்த ஆடுகளை மேய்க்கக்கூடியவனாக இருப்பான். எதனால் அவன் மேய்க்கிறான்? அந்த மலை உச்சிக்கு போகக்கூடிய காரணமும் மழை பெய்யக்கூடிய அந்த இடத்திற்கெல்லாம் போகக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, மக்கள் செல்லாத இடம், மக்கள் இருக்காத இடம். அப்ப மக்களை விட்டும் பிரிந்து எந்த ஒரு ஃபித்னாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஆளாகாமல் தன்னுடைய தீனை கொண்டு அவர் விரண்டோடக்கூடியவராக இருப்பார் மக்களை விட்டு. அப்படி மக்களை விட்டு விரண்டோடக்கூடிய ஒருவர் இருப்பாரே, அவர் மேய்க்கக்கூடிய அந்த ஆடு இருக்குமே, அப்ப இத்தகைய நபர் தான் செல்வத்தில் உயர்ந்தது. இப்ப இந்த ஆடுதான் செல்வத்தில் உயர்ந்ததாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. அப்போ இந்த பாடத்தில் நம்ம இந்த மூணு ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இந்த ஹதீஸுகளுக்கான கருத்து சுருக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாக்களையும் அதனுடைய கூடுதல் செய்திகளையும் விளக்கங்களையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். ஒன்றாவது ஹதீஸ், இன்னும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸ். இந்த அறுபத்தி ஒன்பதாவது பாடம். இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய ஹதீ இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களின் பிரகாரம் இது ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபி வக்காஸ் என்று சொல்லப்படக்கூடிய நபருடைய மகனான சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. நமக்கு தலீல் தலீலுல் ஃபாலிஹின் என்ற இந்த ஷரஹ கிதாபில் சொல்லும் பொழுது இவருடைய உண்மை பெயர் மாலிக் என்பதாக இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் ஸ்வர்க்கத்தை கொண்டு உறுதியான பத்து பேர்களில் அந்த அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லப்படக்கூடிய பத்து நபர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் இல்லையா? அப்ப அந்த பத்து நபர்களில் இருந்தும் ஒருவராக இந்த சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. இப்ப அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமைகின்றது. பாருங்க, கால அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலிருந்து நான் செவியுற்றேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா யுஹிப்புல் அப்த அப்த தகியல் கனியல் ஹஃபிய, ஒரு அடியானை, யுஹிப்புல் அப்த ஒரு அடியானை அல்லாஹ் விரும்புகிறான். எத்தகைய அடியான்? அத்தகிய தக்வாவுடைய அடியான், இரையச்சமுடைய அடியான். ஷரஹில சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் கட்டளைகளை முறையாக நிறைவேற்றி அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் தடை செய்தவற்றிலிருந்து விலகி இருப்பான் விலகி இருப்பவனாகவும் இருப்பான். அவன் மனசாட்சியால் அல்லாஹ்வை நினைத்து நடுங்கக்கூடியவனாகவும் இருப்பான் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. முதலாவது அல்லாஹ்வுடைய கட்டளையை முறையாக நிறைவேற்றுவான். அவன் ஹலாலான காரியத்தை மட்டுமே அவன் செய்யக்கூடியவனாக இருப்பான். இன்னும் ஹராமான காரியம் எதெல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கின்றானோ அந்த காரியத்திலெல்லாம் விலகி இருக்கக்கூடியவனாக இருப்பான். இன்னும் அவனுடைய மனசாட்சியால் அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்விற்கு பயந்து அவன் நடுங்கக்கூடியவனாக இருப்பான். அவன்தான் தகை. அப்ப அப்படி தகையான ஒரு அடியானை அல்லாஹ் விரும்புகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் அல்ல கனிய தேவையற்று இருப்பவனை. இப்ப தேவையற்று இருப்பவனா, இப்ப பொதுவாக கனின்னு சொன்னா செல்வ செழிப்பாளன், பணக்காரன் என்ற அர்த்தம் கொடுப்போம். இப்ப இந்த இடத்துல விளக்கத்துல சொல்லும் பொழுது நமக்கு கனி என்பது இந்த இடத்துல செல்வம் என்பது, பொருளாதாரம் செல்வம் என்பது இதனுடைய முராது கிடையாது, இதனுடைய நாட்டம் கிடையாது. கனன் கினன் நஃப்ஸ் என்பதை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது மன அமைதி, தன்னிறைவு என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். இப்ப மன அமைதியோட தன்னிறைவாக தன்னிடம் இருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு எவன் பொருந்திக் கொள்பவனாக இருப்பானோ அவன்தான் கனி. அப்படிப்பட்ட கனியான ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான். அல் ஹஃபிய இன்னும் தனித்து இருப்பவனை அல்லாஹ் நேசிக்கிறான். ஹஃபியன்னு சொன்னா மக்களிடையே புகழ் பெற விரும்பாமல் அமைதியாக தன்னை மறைத்து கொண்டு வழிபாடு, தன்னுடைய மத உலக காரியங்களில் ஈடுபடும் ஒரு நபர், அவர்தான் ஹஃபி என்று சொல்றாங்க. இப்ப மக்களிடத்தை எனக்கு நிறைய புகழ் வரணும், என்ன எல்லாரும் புகழணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். அவர் அமைதியாக தன்னை மறைத்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். யாருக்கும் வெளியே இருக்கிறது தெரியாது, இருக்கிற இடம் தெரியாம இருப்புன்னு சொல்லுமா இல்லையா, அந்த மாதிரி வாழக்கூடியவராக இருப்பார். இன்னும் தன்னுடைய இபாதத்தில், வழிபாடுகளில், அல்லாஹ்வை வழிபடும் விஷயத்தில் அவர் வழிபட்டு கொண்டும் இருப்பார். இன்னும் தன்னுடைய மத காரியங்கள், மார்க்க காரியங்கள், இன்னும் உலக காரியங்களில் ஈடுபடும் ஒரு நபராகவும் அவர் இருப்பார் என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ இந்த இடத்துல இமாம் காதி ஐயாத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறி கூறக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சில வாசிப்புகளில் ஹஃபி என்பதை ஹஃபி என்பதாக வாசித்திருக்கிறார்கள். ஹாவிற்கு புள்ளி இல்லாம வெறும் ஹாவை வச்சு ஹஃபி என்பதாக வாசித்திருக்கிறார்கள். அதற்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, மனிதர்களிடம் அன்பாக நடக்கும் உறவுகளை பேணும் ஒருவர் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் சரியான வாசிப்பு ஹஃபி என்பதுதான் சரி என்று சொல்லி தருகிறார்கள். இதைதான் ஆய்வாளர்களும் நமக்கு ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். அவர்களும் உடன்படக்கூடிய ஒரு கருத்தாக இந்த கரு கருத்து என்பது வாழக்கூடியதாக இருக்கு. இதனுடைய பொருள் என்ன? தனிமையில் வாழுவதை விரும்பி மக்களிடம் புகழை நாடாதவர் என்ற அர்த்தத்தை சுருக்கமாக நம்ம சொல்லலாம். இப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். சொல்றாங்க பாருங்க, வல் முராது பில் கனி, கனி என்ற அந்த வார்த்தையை கொண்டு நாட்டமாகிறது. இந்த கனின்னு சொன்னாங்களா இல்லையா, அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? கனியுன் நப்சி, மனதை, மனதின் தேவையற்றவர், அதாவது தன்னிறைவோடு வாழுவது. அப்போ மனதை, தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை மனதால் பொருந்திக் கொள்பவர் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். கமா சபக்க ஃபில் ஹதீஸ் ஸஹீஹி, ஸஹீஹான ஹதீஸில் முன் சென்றதை போல, முன் சென்ற ஒன்றை போல. இப்போ முன்னாடியே இந்த கருத்தை ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டினாங்க. அந்த ஹதீஸ் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருந்துச்சு. லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்லி வலாக்கின்னல் கினா கினா ஷாக்கிர் வலாக்கின்னல் கனி கின கினன் நஃப்ஸ் என்று அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக ஹதீஸ் அமைஞ்சுதா இல்லையா? அந்த ஹதீஸை பொறுத்த அந்த ஹதீஸிலும் இதே அர்த்தம் தான் சொல்லப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இப்ப அந்த ஹதீஸினுடைய அர்த்தம் எப்படி அமையும்? செல்வம் என்பது பொருட்களில் பொருட்களை பொறுத்து இருப்பது கிடையாது, மாறாக உள்ளம் திருப்தியுடன் இருப்பதே உண்மையான செல்வம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கு. அப்ப அந்த ஹதீஸினுடைய கருத்தின் அடிப்படையில அதுல எப்படி நாட்டமோ, கனி என்பதற்கு அதுல எப்படி நாட்டம், மனதை பொறுத்த மனதை பொறுத்த அளவுல ஒருத்தவன் பணக்காரனா இருக்கிறான், அவன்கிட்ட செல்வம் அவனும் கிடையாது, ஆனா மனதால் அவன் பெரிய பணக்காரன் சொல்லுமா இல்லையா? அப்போ தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு பொருந்திக் கொள்பவனாக இருப்பான், எதன் பக்கமும் ஆசை கொள்ள மாட்டான், அவன்தான் கனி. அந்த அர்த்தத்திற்கு தான், அதே நாட்டத்திற்கு தான் இந்த ஹதீஸும் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு இந்த இந்த பாடம் என்பது தனிமையை பற்றி பேசக்கூடிய பாடம். எந்த தனிமையை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது? ஹராமை விட்டு ஹராமில் ஒருவன் விழுந்து விடுவான் என்ற பயத்தின் காரணமாக அவன் தனித்திருப்பது, இல்ல மக்களுடைய குழப்பத்தின் காலத்தின் குழப்பத்தினால், இல்ல தீனில் ஏற்படும் குழப்பத்தின் காரணமாக ஒருத்தன் பயந்து தனிமையில் இருப்பது முஸ்தஹப் என்று சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதை தான் இங்க தெரிவிக்கிறாங்க. அத்தகைய அல் கனிய அல் ஹஃபி இந்த மூன்று வார்த்தையிலேயே இந்த தலைப்பு முழுவதும் ஒன்றாகிவிடும். இப்ப தகைய என்பதற்கு விளக்கம் என்ன பார்த்தோம்? அல்லாஹ்வை பயந்து வாழுபவன். அல்லாஹ்வை பயந்து வாழுபவன் அவன் அல்லாஹ்வை நோக்கி போகக்கூடியவனாக தான் இருப்பான், அவன் தனித்திருக்கக்கூடியவனாக தான் இருப்பான். கனிய, அவன் கனியன்னு சொன்னா மனதளவில் பணக்காரன், செல்வமுடையவன். அப்ப அந்த மனதளவில் தேவையற்றவனாக இருப்பானா இல்லையா? அப்படி தேவையற்றவன் அவன் எந்த காரணத்தை கொண்டும் அவன் தீனில் உள்ள குழப்பத்திற்கு பயந்தவனாக தான் இருப்பான். அப்போ தன்னிலை அப்போ தன்னுடைய மனதிற்கு ஏற்ப வாழக்கூடியவனாக இருப்பான், தன்னுடைய மனதை பொருந்திக் கொண்டு வாழ்பவனாக இருப்பான். இன்னும் ஹஃபிய என்ற ஒரு வார்த்தையும் சொன்னாங்க. இப்ப இந்த அப்போ ஹஃபி அல்லாஹ்வை பயபக்தியோடு ஒருத்தவன் இருப்பது, அல்லாஹ்வை பயந்து நடுங்குவது என்ற ஒரு அர்த்தத்தை நம்ம பார்த்தோம் விளக்கத்துல. அப்போ அப்படி நடுங்குபவன் ஏதாவது ஒரு ஹராமல விடுவானா? எந்த ஒரு ஹராமாவது செய்ய அவனுக்கு மனசு வருமா? வரவே வராது. இப்ப அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமான காரியங்கள் என்று வச்சிருக்கிறானோ அந்த ஹராமான காரியத்திலெல்லாம் விழாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அதுவெல்லாம் அதுலெல்லாம் விழுந்துடாம தன்னை பாதுகாத்துக் கொண்டு அதைவெல்லாம் பயந்தவனாக இருப்பான். அப்படி பயப்படவன் தனிமையில் இருப்பது முஸ்தஹப் என்ற ஒரு விஷயத்தை பேசக்கூடிய பாடமாக இது இருக்கு. இப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த பாடம் என்பது இந்த பாட இந்த இந்த ஹதீஸ் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக பாருங்க, இரண்டாவது ஹதீஸ், இன்னும் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. அபூ சயீத் அல் குத்ரி, குத்ரி கோத்திரத்தை சார்ந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், ஐயுன் நாசி அஃலலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, மக்களில் சிறந்தவர் எவர், மக்களில் மிகச் சிறந்தவர் எவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து ஒரு நபர் கேட்டார். அப்போ கேட்ட பொழுது அப்போ இந்த இந்த ஷரஹ்ல சொல்றாங்க, அந்த நபர் யாருன்னு தெரியல. இமாம் ஹாஃபிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஷரஹ்ல சொல்றாங்க, தலீலுல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ்ல சொல்றாங்க, இந்த கேட்ட நபர் யார் என்று சரியாக தெரியவில்லை என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. அப்போ பொதுவா ஒரு நபர் கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், முஃமினுன், ஒரு முஃமின், ஒரு ஈமான் கொண்ட ஒரு முஃமின் சிறந்தவர். அவர் எத்தகைய முஃமின்? முஜாஹிதும் பினஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய செல்வத்தாலும் தன்னுடைய நஃப்ஸாலும் தன்னுடைய மனதாலும் போர் செய்யக்கூடிய, போராடக்கூடிய ஒருவராக இருப்பாரே, அத்தகைய ஒரு முஃமின். அப்போ இதுக்கு விளக்கம் எழுதும் பொழுது என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய பாதை என்பது காஃபிர்களுடன் போராடி தீனை உயர்த்துவதையும் அதற்கான தன் உயிரும் செல்வமும் அர்ப்பணி அர்ப்பணிப்பதையும் குறிக்கிறது என்று சொல்றாங்க. சில சமயங்களில் இது பொதுவாக அல்லாஹ்வின் கீழ்ப்படிதல் என்ற பொருளும் இதில் உட்கொள்ளப்படும் என்பதாக நமக்கு ஷரஹ்ல சொல்றாங்க. அப்ப ரெண்டு அர்த்தத்தை எடுத்துக்கலாம். ஃபீ சபீலில்லான்னு சொன்னா அல்லாஹுடைய பாதையில தன்னுடைய நஃப்ஸாலும் தன்னுடைய செல்வத்தாலும் சரி, அப்ப தன்னுடைய செல்வத்தை அவன் தியாகம் செய்யக்கூட அவன் துணிவான், அதையும் கூட அர்ப்பணிக்க ஒருவன் துணியக்கூடியவனாக இருப்பான். காஃபிர்களுடன் போராடி தன்னுடைய தீனை உயர்த்துவதற்காக தன் உயிரையும் செல்வத்தையும் அர்ப்பணிப்பா அர்ப்பணிப்பானே, அத்தகைய ஒரு அர்த்தத்திற்கு இந்த முஜாஹித் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று ஷரஹ்ல சொல்றாங்க. இப்படி ஒரு அர்த்தம். இன்னும் சாதாரணமாக பார்க்கும் பொழுது அல்லாஹிற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு முஃமின் என்றும் வரும். அப்போ முஜாஹித் அல்லாஹிற்கு கட்டுப்படுதே ஒரு பெரிய போராட்டம் தான். அல்லாஹ் எதெல்லாம் ஹராமான காரியம், எதெல்லாம் ஹலாலான காரியம் இந்த உலகத்தை வச்சிருக்கிறானோ அந்த ஹலாலான காரியத்தை மட்டும்தான் செய்யணும். ஹராமான காரியத்தை எதுலையும் உள்ள போயிடக்கூடாது. அதை விட்டு தவிர்ந்து வாழுவதே ஒரு போராட்டம் தான். அப்ப இப்படி ஒரு அர்த்தமும் குறிக்கும். அப்ப அல்லாஹிற்கு கட்டுப்படுவதே ஒரு முஜாஹித் தான், ஒரு ஜிஹாது தான். அப்ப அப்படியேப்பட்ட அர்த்தமும் இதற்கு வரும் என்று நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. பாருங்க, அத்தகைய ஒரு முஃமின் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ கால அந்த நபர் மீண்டும் கேட்டார், சும்மமன், பிறகு யார் யார சொல்லலாம்? சோ முதலாவது நபர் இவர் தான், சரி, அடுத்து சிறந்தவர் யார் யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தும்ம பிறகு ரஜுலுன் ஒரு மனிதர், முஅத்தஸிலுன் தனித்திருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஃபீ ஷிஅபின் மினஷ் ஷிஆபி, ஷிஅபுன்னு சொன்னா மலையினுடைய கீழ்ப்பாகம், அதாவது ஒரு பள்ளத்தாக்குன்னு சொல்லலாம். நமக்கு ஷரஹ்ல எழுதும்போது மலையினுடைய பள்ளத்தாக்கு, மலையினுடைய ஒரு கால்வாய் அப்படின்னு எழுதுறாங்க ஷரஹ்ல. அப்போ பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மலையினுடைய அடிப்பகுதின்னு வச்சுக்கலாம். அப்போ மலையினுடைய அடிப்பகுதியிலிருந்தும் ஒரு அடிப்பகுதியில் தனித்திருப்பாரே அத்தகைய ஒரு மனிதர். எதற்காக தனித்திருப்பார்? யஅபுது ரப்பஹு, அவர் தன்னுடைய ரப்பை, தன்னுடைய இரட்சகனை அவர் வழிபடக்கூடியவராக இருப்பார், இபாதத் செய்யக்கூடியவராக இருப்பாரே. அத்தகைய ஒரு மலையினுடைய அடிவாகத்திலிருந்தும் ஒரு அடிவாகத்தில் தனித்திருக்கக்கூடிய ஒரு நபர், இவர் தான் சிறந்தவர். அப்போ மலையினுடைய அடிப்பாகத்தை யாராவது வாழ்வாங்களா சொல்லுங்க? மலையினுடைய பள்ளத்தாக்களை வாழக்கூடிய யாராச்சும் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அப்ப அங்க மக்கள் செல்லாத இடம், மக்கள் வாழாத இடம், மக்களுடைய நடவடிக்கை இல்லாத இடம். அப்ப அந்த நடமாட்டம் இல்லாத அந்த இடத்திற்கு அவர் எதற்காக செல்கிறார்? அல்லாஹ்வை வணங்குவதற்காக செல்றார். அப்ப அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற நோக்கம் தான் அவருக்கு, மற்றபடி எந்த நோக்கமும் கிடையாது. அப்படி தனித்திருந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடிய அந்த நபர் இருப்பாரே, அவர்தான் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக அந்த நபருக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க என்ற செய்தியினை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க.
பாருங்க, இந்த ஹதீஸ் வேற ஒரு அறிவிப்புல சொல்லப்படக்கூடிய செய்தியை சொல்றாங்க. வஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, எத்தகில்லாஹ, எத்தகைய நபர் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய, பயபக்தியோடு அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு நபராக இருப்பார். வயதஉன் நாஸ மின் ஷர்ரிஹி, இன்னும் தன்னுடைய தீங்கை விட்டும் மக்களை பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். இப்போ தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த தீங்கை விட்டு மக்களை பாதுகாத்துருவார். இப்ப தன் மூலமாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது, என் மூலமாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தனிமையில் வாழக்கூடியவராக இருப்பார். மக்களை விட்டு விலகி வாழக்கூடிய, மக்களை விட்டும் தனிமையில் வாழக்கூடிய ஒருவராக இருப்பாரே, அவர் சிறந்தவர் என்பதாக மற்றொரு ரிவாயத்தில் வரக்கூடிய செய்திகளையும் இங்கு நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. அப்போ இதுதான் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸு. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பாடம் என்பது தனிமையை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடம். தனிமையாக இருப்பது எத்தகைய நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கின்றது, அது எந்த அளவிற்கு சுன்னத்தானதாக இருக்கின்றது, எந்த அளவிற்கு ஃபசாதை விட்டும், எந்த அளவிற்கு ஃபித்னாக்களை விட்டும், குழப்பங்களை விட்டெல்லாம் நீங்கி இருப்பது, அதுபோல தனித்திருப்பது சுன்னத்து என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்போ அடுத்தபடியாக ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸ், இன்னும் மூன்றாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான இந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் அவங்க தான் அறிவிக்கிறாங்க, அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கால, அந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, யூஷிகு நெருங்க கூடும், ஐயகூன ஹைர மாலில் முஸ்லிமி, முஸ்லிம்களின் பொருளாதாரத்திலிருந்தும் சிறந்த பொருளாதாரமாக ஆகுவதை நெருங்கக்கூடும், கனமுன் ஒரு ஆடு என்பது ஆகக்கூடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப யூஷிக்குக்கு விரைவில் என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு சொல்லித்தராங்க. அதான் இதுலயும் நமக்கு ஷரஹ்ல சொல்லும் பொழுது யூஷிக் என்பது ஒரு விரைவாக ஒரு காலம் வரும் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும், வருங்காலத்தை குறித்து வரக்கூடிய ஒரு சொல்லுன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு காலம் வரும், அத்தகைய காலத்துல முஸ்லிம்களுடைய சொத்திலேயே சிறந்த சொத்தாக எதாகும், கனமுன் ஒரு ஆடு என்பது ஆகக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். சொல்றாங்க பாருங்க, அந்த ஆடு எத்தபிஉ பிஹா, அந்த ஆட்டை கொண்டு ஒருவர் மேய்ப்பார். ஷஃபஅல் ஜிபாலி, ஷஃபஅன்னு சொன்னா மலையினுடைய உச்சிகள். அப்போ ஷஅஃபத், ஷஅப் அதாவது ஷஅஃபல், ஷஅஃபல் ஜிபாலி, ஷஃபால் ஜிபாலி கிடையாது, ஷஅஃபல் ஜிபாலி மலையினுடைய உச்சிகள். அப்போ ஷஅஃபத் அப்படின்னு சொன்னா மலையினுடைய உச்சின்னு அர்த்தம். அதனுடைய பன்மை தான் ஷஅஃப். அப்ப ஷஅஃபல் ஜிபால்னா மலையினுடைய உச்சிகளுக்கு, மலையினுடைய உச்சிகளுக்கு அந்த ஆட்டை கொண்டு அவர் மேய்க்கக்கூடியவராக இருப்பார். வ மவாக்கிஅல் கத்ரி, இன்னும் மழை பொழியக்கூடிய, மழை பெய்யக்கூடிய இடங்களிலும் அந்த ஆட்டை கொண்டு அவர் மேய்க்கக்கூடியவராக இருப்பார். அப்போ ரெண்டு விஷயம், மலையினுடைய உச்சிகள்னு சொன்னா இங்கே என்ன சொல்றாங்க, மலையினுடைய உச்சின்னு சொன்னாலே மக்கள் வாழாத ஒரு இடம், மக்களுடைய நடமாட்டம் இல்லாத, மக்கள் தங்காத ஒரு இடம் இருக்குமா இல்லையா, அதை தான் குறிக்கக்கூடியதாக இருக்கு என்பதை நமக்கு இங்க அருமையாக சொல்லித் தராங்க. அப்ப ஷஃபா ஷஅஃப்னு சொன்னா அந்த மலையினுடைய உச்சி, அந்த உச்சியில் கொண்டு போய் ஒருத்தவர் ஒரு ஆட்டை மேய்க்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால இந்த ஆட்டின் மூலமாகவும் யாருக்கும் தீங்கு ஏற்பட்டக்கூடாது, என் மூலமாகவும் யாருக்கும் எந்த தீங்கு ஏற்பட்டக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால சொல்றாங்க பாருங்க. ஷஅஃபத்துன்னு சொன்னா மலை உச்சி அல்லது மேட்டு பகுதி என்று ரெண்டு அர்த்தம் எழுதலாம். அதாவது அவன் மக்கள் வசிக்கும் இடத்திலிருந்து தூரமாக இயற்கை மலை மலைப்பகுதிகளில் இருக்கிறான் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ அதற்கு போறான். அடுத்து சொல்றாங்க மவாக்கி அல் கத்துரி. மல மவாக்கி அல் கத்துரின்னு சொன்னா மழை பெய்யும் இடங்கள் என்று சொல்லலாம். இதுக்கு அர்த்தம் எழுதும் பொழுது அங்கு புல் வளரக்கூடிய இடமாக அது இருக்கும், புற்கள் எல்லாம் வளரும், புற்பூண்டுகள் எல்லாம் வளரக்கூடியதாக இருக்கும். இன்னும் அதன் மூலமாக ஆடுகளுக்கு தாவரங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது அது இயற்கையின் அமைதியான சூழல் என்பதை குறிக்கிறது என்ற ஒரு வார்த்தையாக தான் மவாக்கி ஆள் கத்தரை சொல்லியிருக்கிறாங்களாமா. அந்த இடம் புற்பூண்டுகள்லாம் வளர்க்கக்கூடிய இடமா இருக்கும். அதன் மூலமாக அந்த ஆடுகளும் பசியாறிக்கொள்ளும். இன்னும் ஒரு அது ஒரு அமைதியான சூழலாக இருக்கிறதன் காரணமாக மக்களுடைய தீங்குகள் எதுவும் ஏற்படாது, மக்களுடைய தீங்குகள் ஏற்படாது, இவன் மூலமாக மக்களுக்கு ஏற்படாது. அது ஒரு தனிமையான ஒரு இடம், தனித்திருப்பதற்கு ரொம்ப தகுந்த ஒரு இடமாக அந்த இடம் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு சொல்லித் தராங்க. சொல்றாங்க பாருங்க, அத்தகைய ஒரு நபர் எஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபித்னி. அப்போ இந்த வாசகத்தை இமாம் கர்மானி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது ஜும்லா ஹாலியான்னு சொல்றாங்க. ஜும்லா ஹாலியானா இது எல்லாமே, அதாவது அவன் மேய்க்கக்கூடியவனாக இருப்பான், இன்னும் அவன் அந்த ஆடுகளை கொண்டு அவன் மேய்க்கக்கூடியவனாக இருப்பான், இன்னும் அவன் விரண்டோடக்கூடியவனாக இருப்பான். பாருங்க, எஃபிர்ரு அவன் விரண்டோடுவான், பிதீனிஹி தன்னுடைய மார்க்கத்தை கொண்டு அவன் விரண்டோடுவான், மினல் ஃபித்னி ஃபித்னி ஃபித்னாக்களில் இருந்தும் குழப்பங்களில் இருந்தும், குழப்பங்களை விட்டு விலகிவிட்டு விலகி தன்னுடைய மார்க்கத்தை கொண்டு அவன் விரண்டோடக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த இடம் என்பது ஆகக்கூடியதாக இருக்கும். இப்ப இப்படி அர்த்தம் வைக்கணும். அதுதான் ஜும்லா ஹாலியானு கர்மானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித்தராங்க. அப்போ அவன் தன் மதத்தை தீனை பாதுகாப்பதற்காக களங்களில் இருந்து தப்பிக்கிறான். அதாவது அவன் மக்களின் ஃபித்னா, உலக பேராசை, மதக்கலக்கம் போன்றவற்றிலிருந்து தன்னை பாதுகாக்க தனிமையில் வாழ்கிறான் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்படி தனிமையா போயிட்டேன்னு சொன்னா தன்னுடைய தீனுக்கு எந்த ஒரு பாது எந்த எந்த ஒரு இதுவும் வராது, சஞ்சலமும் வராது, அது நல்லா பாதுகாக்கப்படும். நமக்கு நமக்குடைய ஹிதாயத்தை யாரும் எடுத்துட முடியாது, நம்ம யாரும் வழிகட்டுல போயிட முடியாது. இப்ப மக்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் மக்கள் செய்யக்கூடிய அந்த பாவங்களை பார்த்து நம்மளும் செய்யக்கூடிய சூழல் வரும். அதுவே நம்ம தனிச்சு போயிட்டு தனியாக போயிட்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வை இருக்கிற செய்யக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சுன்னு சொன்னா எந்த ஒரு ஃபித்னா வராது. அப்போ நம்ம மூலமாக மக்களுக்கு ஃபித்னா கிடையாது, மக்களின் மூலமாக நமக்கு ஃபித்னா கிடையாது. இன்னும் உலக பேராசை என்பதும் வரக்கூடியதாக இருக்காது என்று நமக்கு ஷரஹ்ல சொல்றாங்க. அப்ப உலக பேராசை வருமா? ஒருத்தன் தனியா கிடக்கிறான், காட்டுல கிடக்கிறான்னு சொன்னா அவனுக்கு எப்படி உலக பேராசை வரும்? இந்த உலகத்தினுடைய செல்வங்களை, செல்வ செழிப்புகளை பார்க்கும் பொழுதுதான் ஒருவனுக்கு பேராசை வரும். அவன் காடுகளில் வாழும் பொழுதோ இல்லை மலை உச்சிகளில் வாழும் பொழுதோ அவனுக்கு பேராசை என்பது வராது. இன்னும் மத கலக்கம் என்பது போன்றவை போன்றவற்றிலெல்லாம் தன்னை பாதுகாக்க அவன் தனிமையில் வாழக்கூடியவனாக இருப்பான். அத்தகைய ஒரு சூழலில் ஆகிக் கொள்பவனே சிறந்தவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ அல் இமான், அல் ஜிசியா, அல் ஃபித்தன் ஆகிய பகுதிகளில் இமாம் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸினை அறிவிக்கிறார்கள் என்பதை நம்ம நமக்கு சொல்லித் தராங்க. இன்னும் இமாம் அபூ தாவூத், இமாம் நசை, இமாம் இப்னு மாஜா ரலியல்லாஹு அன்ஹும் இவர்களும் இதை பதிவு செய்துள்ளார்கள் என்ற கூடுதல் விளக்கத்தையும் நமக்கு ஷரஹ்ல அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை வஷஅஃபுல் ஜிபாலி, ஷஅஃபுல் ஜிபால்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே இல்லையா, அதற்கான அர்த்தத்தை சொல்றாங்க பாருங்க. அலாஹா, இந்த ஹாவுடைய மீறு ஜிபாலை பார்த்து போகுது. அப்போ அந்த மலையினுடைய உச்சி என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். மலையினுடைய அலா, அலான்னு சொன்னா உயரம், உயர்ந்தது, உச்சி, அது போல ஒரு அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அப்ப அலாஹா அந்த மலையினுடைய உச்சி என்ற அர்த்தத்திற்கு இந்த ஷாஃப் என்று என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித்தராங்க. இப்ப இந்த அர்த்தம் தான் நமக்கு மேல பார்க்கும் பொழுது நம்ம கூறணும், சரிங்களா? இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமும் இது தனிமையை பற்றி பேசக்கூடிய பாடம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு இடத்தை குறிப்பிடுறாங்க. ஒண்ணு மலையினுடைய உச்சிக்கு ஒருத்தவன் ஆடை மேய்த்து மேய்த்து கொண்டு செல்கிறான். இன்னொன்னு அந்த மலை பொழியக்கூடிய இடத்திற்கு அவன் ஆடை மேய்த்து கொண்டு அவன் செல்கிறான். எதற்காக? தன்னுடைய தீனை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவன் தனிமையில் செல்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த ஆடுதான் முஸ்லிம்களுடைய செல்வத்திலேயே உயர்ந்த நல்லதான நலவான ஒரு செல்வமாக அது ஆகக்கூடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்துல ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸ், ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸ், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸ்களை பற்றியும் நம்ம முழுமையாக பார்த்தாச்சு.
பார்த்து இந்த பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த அறுநூறாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.